வீட்டில் கேதம் ஏற்பட்டுருச்சு, நம்ம வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, எத்தனை நாள் கழித்து குலசாமி கோவிலுக்கு போகலாம்? இது நிறைய பேருக்கு, பெரும்பாலானோருக்கு இருக்கிற ஒரு சந்தேகம். இந்த பதிவின் மூலியமாக அதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். அதாவதுங்க, தீட்டுங்கிறது முப்பது நாள். முப்பது நாள் யாருக்கு அப்படின்னா, அந்த சடங்குல கலந்துக்கிறாங்கல்ல, அந்த சடங்கு அப்படின்னா அந்த ஈமச் சடங்குல கலந்துக்கிறாங்கல்ல, வந்து போகிறவங்களுக்கு இல்லை, அந்த ஈமச் சடங்குல கலந்துக்கிறாங்கல்ல. எப்படி சொல்கிறது அப்படின்னா, எண்ணெய் தொட்டு வைப்பாங்க, அதில் வந்து நீர் மாலை எடுத்து வருவாங்க. அதே சமயம் அந்த அந்த பிரேதத்தை அதை தூக்கி தொட்டு அதை அதை தழுவி அதற்கு உண்டான எல்லா அந்த ஈமச் சடங்குல யாரெல்லாம் உள்ளே கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு முப்பது நாள் தான். முப்பது நாள் அதுவும் கலந்துக்கிட்டாதான். அந்த முப்பது நாள் கழித்து அவங்க கோவிலுக்கு தாராளமாக போகலாம். முப்பது நாளில் அது சரியாயிடும். சரி, யா அதாவது இதில் எல்லாருக்குமே முப்பது நாள் தான். முப்பது நாள் அப்படின்னா அந்த இப்போ ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க குடும்பத்தில் அவருடைய தாயோ அவருடைய தந்தையோ அல்லது அவருடைய த த அவருடைய உடன் பிறந்தவரோ யாராவது அங்கே ஒரு இழப்பு ஏற்படுது அப்படின்னா அவங்க குடும்பத்துக்கு முப்பது நாள் தான் தீட்டுங்கிறது. முப்பது நாள்னா ஒரு வருடம் வருஷம் திரும்பாமல் அந்த வருஷம் அவங்களுக்கு திதி கொடுக்காம குலசாமி கோவிலில் பொங்க வைக்கக்கூடாது. அதே சமயம் தேங்காய் வாழைப்பழம் வாங்கி அபிஷேகம் பண்ணக்கூடாது. இது ரெண்டு தான் செய்யக்கூடாது. மற்றபடி கோவிலுக்கு போகலாம் வரலாம். இதை நண்பர்கள் எல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரி, இது வீட்டில் ஏற்பட்டா. சரி, உடன் பங்காளிகள் ஒரே சாமி கும்பிட்றவங்களுக்கு ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சடங்குல கலந்துக்கிட்டீங்கன்னா, நீர்மாலை இல்லை எண்ணெய் தொட்டு நீங்கள் சட நீங்கள் சடங்குல நீங்கள் கலந்துக்கல கலந்து கொள்ளலை அப்படின்னா உங்களுக்கு தீட்டு கிடையாது. ஆனால் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, நீர்மாலை எடுத்தீங்க, எண்ணெய் தொட்டு வச்சிங்க, இது மாதிரி கோடி போட்டீங்க, இதாவது ஏதாவது ஒரு சில அந்த ஈமச்சடங்குல நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாள் கணக்கு. அந்த முப்பது நாள் கழித்து நீங்கள் கோவிலுக்கு போகணும். அப்படி கலந்துக்கல அப்படின்னா நீங்கள் அன்று மறுநாளே குளித்து நீங்கள் கோவிலுக்கு போகலாம், ஆலயத்துக்கு போகலாம். சரிங்க. இப்போ இதை இது இதை எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு ஒரு சில குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் இருக்கார், அவர் மேலே சாமி வருது, அந்த சாமியாடி கோவிலுக்கு போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக போகலாம். முப்பது நாள் கழித்து தாராளமாக போகலாம். சாமி வந்தாலும் சாமியும் ஆடலாம். சரிங்களா? சரிங்க. இதில் ஒரு சில குழப்பங்கள்லாம் இருக்கும். எது மாதிரி குழப்பங்கள் அப்படின்னா, இப்போ சாமி கும்பிடு வருது, இது போன்ற ஒரு சில உடன் பங்காளி யாரோ வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதனால் வந்து சாமி கும்பிட தள்ளி போடலாமா அப்படின்னா அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்யவே கூடாது. அது அது தவறான ஒரு செயல். ஏன் அப்படின்னா குல தெய்வம் அந்த தெய்வத்துக்கு தேவையானதை நாம் கொடுக்காம அதனுடைய பசியை ஆற்றாமல் அந்த பசிக்கு தேவையானதை கொடுக்கறதுக்கு சமம் அது. ஒரு சின்ன ஒரு உண்மை நிகழ்வு சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு குலதெய்வ கோவில் இருக்காங்க. அந்த குலதெய்வ கோவிலில் அந்த குலதெய்வத்தை அந்த பூசாரியே அந்த இடத்துல தவறுறாரு, இறந்து போகிறாரு. அவர் இறந்து போன அடுத்து கரெக்ட் சரியா ஒரு முப்பது நாளில் எல்லாரும் அந்த குடும்பத்தை தவிர்த்து எல்லா மக்களும் வந்து அந்த சாமிக்கு விழா எடுத்து அந்த விழா முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடந்துச்சு, கும்பாபிஷேகமே நடந்துச்சு. அப்போ அந்த தெய்வத்தோட நிலையிலிருந்து நாம் சிந்திக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சில இடங்கள்ல, எல்லா இடங்களும் இல்லை, ஏதாவது ஒரு சில இடங்கள்ல எப்போ அது மாதிரி ஒருத்தர் இது மாதிரி ஆயிடுச்சு, பங்காளிக்கு இப்படி ஆயிடுச்சு, இது மாதிரி கும்பிடக்கூடாது, சாமிக்கு கோவிலுக்கு போகக்கூடாது அப்படி சொல்கிறதெல்லாம் மகா தவறு. அந்த செயலை யார் செய்கிறாங்களோ அவங்க அந்த தெய்வத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். அதனால் இதில் குழப்பமே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா குலசாமி நல்லா இருந்தால் தான் அந்த குளத்தில் இருக்க எல்லா குலமக்களையும் காக்க முடியும். அந்த குலமக்கள் அந்த குலத்தில் ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அந்த குலதெய்வத்தை நம்ம காய போட்டோம் அப்படின்னா, குலதெய்வத்தை நமக்கு நாமே ஒரு சில அனுமானிச்சுட்டு அந்த தெய்வத்தை போய் வணங்காமல் தேவையானதை செலுத்தாமல் கொடுக்காம நாம் இருந்தோம் அப்படின்னா அந்த இருக்கிற எல்லா மக்களுக்கும் அந்த பாதிப்பாகும். யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, அந்த இழப்பு யார் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்குமே முப்பது நாள் தான் கணக்கு. முப்பது நாள் கழிச்சு அவங்க தாராளமாக கோவிலுக்கு போகலாம், வரலாம். வருஷம் திரும்பாமல் சர்க்கரை பொங்க வைக்கக்கூடாது, தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணக்கூடாது. இது ரெண்டு இது ஒன்றைத்தான் மனசில் வைக்கணும். சாமியே வந்தாலும் சாமி ஆடலாம், சரிங்களா? இதில் நான் சொன்னேன்ல, ஏன் அந்த முப்பது நாள்னா அந்த முப்பது நாளில் அந்த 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 அதில் உடன்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு தான் அந்த தீட்டுமே சேரும். அதுவுமே வந்து அது சரியாயிடும். அப்படி உடன்படாத பங்காளிகளுக்கெல்லாம் அது போயிட்டு வந்து குளிச்சுட்டாங்கனாலே அது முடிஞ்சுச்சு. மறுநாளே தாராளமாக கோவிலுக்கு போகலாம், ஆலயங்களுக்கு போகலாம். அதனால் இப்படி நடந்துருச்சு. அதாவது ஒரு சில ஒரு சில இடங்கள்ல இது மாதிரி ஒரு உடன் பங்காளிகளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அவங்க அந்த முப்பது நாள் கோவிலவே நட சாத்துற இடம்லாம் இருக்குது. அதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் அப்படி முப்பது நாள் செய்கிறது கூட என்ன சொல்றதுன்னா ஒரு வகையில் அது எப்படி சொல்கிறது அப்படின்னா சரின்னு கூட ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா உடன் பங்காளி, அந்த பங்காளி வந்து இப்படி ஆயிடுச்சு, ஒரு இழப்பு ஆயிடுச்சு, அதனால் அதை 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 அதுக்காக நம்ம குலதெய்வம் அந்த ஒரு மாதம் நம்மளுடைய உடன் பங்காளிகள் ஆலயத்துக்கு போகாமல், ஏன்னா பங்காளிகள் பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேரில் ஒரு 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 ஆள் ரெண்டு ஆள் கலந்துருப்பாங்க, எட்டு பேர் கலந்துக்க மாட்டாங்க. அதனால் வந்து ஒரு முப்பது நாள் கழித்து நம்ம சாமியை போகலாம், நட திறக்கலாம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுவுமே செய்யக்கூடாது. குல தெய்வம்ங்கிறது எல்லா மக்களுக்கும் பாத்தியப்பட்டது. அந்த ஒரு குடும்பத்துக்கு, அந்த ஒரு அந்த ஒரு வகையாக அந்த ஒரு அந்த ஒரு பங்காளிகளுக்கும் பாத்தியப்பட்டதே கிடையாது. அதனால் குலதெய்வத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. யார் இதில் கலந்துக்கிட்டாங்களோ, அந்த ஈம சடங்குல கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் முப்பது நாள் தீட்டு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஆறு மாதம் ஆயிடுச்சு, இது மாதிரி அடப்பு இருக்குது, இது போகலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அது எல்லாமே யாருக்கு பொருந்தும்? அந்த யார் இழப்பு ஏற்பட்டிருக்கோ அவர்களுடைய மகனுக்கோ அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான், மற்ற யாருக்குமே கிடையாது. அதுவுமே முப்பது நாள் தான், முப்பது நாள் தான். அந்த முப்பது நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு சில அடப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு மாதம் இருக்குது, மூணு மாதம் இருக்குது, அடப்பு இருக்குன்னா அவங்க வந்து அந்த மூ அந்த மூணு மாதத்துக்கு எங்கேயும் ஆலயம் செல்லாமல் இருப்பாங்க. அது வேணும்ல அந்த அந்த ஐயர் அந்த குருக்கள் சொல்கிறபடி அதை நாம் அதுபடி இருந்துக்கலாம். ஆனால் அதுக்கு மேலே நாம் நம்ம குலசாமியை பார்க்காம கோவிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம இருக்கிற பிள்ளைகளை குடும்பத்தை காத்து கொடுக்கறது அங்கே இருக்கிற சாமி தான். ஒரு இழப்பு ஆயிடுச்சு அப்படின்னா அதுலேருந்து நம்மளை மறுபடியும் காத்து கொடுக்கறது அந்த சாமி தான். ஏன்னா இதை வச்சே ஒரு சில இடங்கள்ல தவறாக ஜோடிக்கப்பட்டு தெய்வத்தவே பட்டினியாக போடுற மாதிரி போட்டுருவாங்கங்க. அப்படிலாம் செய்யவே கூடாது. குலதெய்வ எல்லைனா அது என்னாலும் எப்போதும் அதனுடைய சக்தி பெருகிக்கிட்டே இருக்கணும். அந்த தெய்வத்துக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் அன்பர்கள் இந்த தவறை யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக மறுபடியும் சொல்கிறேன், முப்பது நாள் மட்டுமே தீட்டு. அது யாருக்கு என்றால் அந்த ஈமச் சடங்கில் யார் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் முப்பது நாள் தீட்டு. பறிகொடுத்தோர்களுக்கு முப்பது நாள் தீட்டு. ஆனால் ஒரு வருஷம் திரும்பாமல் அபிஷேகம் செய்யக்கூடாது, சர்க்கரை பொங்கல் வைக்கக்கூடாது. இது ரெண்டு தான். கோவிலுக்கு போகலாம், சாமி வந்தால் சாமியும் ஆடலாம். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.